அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் ஜனாதிபதியின் அதிரடி உத்தரவுக்கமைய நாட்டுக்கு புத்தம் புதிய வாகனங்கள் இறக்குமதியாக போகுது. மாசி மாதம் இறக்குமதியாக இருக்கிற வாகனங்கள் இப்போ இன்றைக்கு வந்து அறிமுகத்திற்காக யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் கொண்டு வந்து விட்டிருக்கணும், காட்சிக்கு விட்டிருக்கணும். இந்த வாகனங்கள்லாம் மாசி மாதத்தில் இருந்து இறக்குமதியாகி விற்பனைக்காக வர இருக்குது. இதில் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற வந்து டாடா சனோன் என்று சொல்லப்படுற ஒரு பிராண்ட் நியூ வாகனம் பாருங்கள், வேறு லெவலாக நிற்குது. எல்லாரும் வந்து அஞ்சு வருஷமாக வாகன இறக்குமதி எதிர்பார்த்து கொண்டிருந்தவ அவைகளுக்கான பதிவு தான் இது. பாருங்கள், பிராண்ட் நியூ வாகனம் எல்லாமே வந்து அப்படியே ஜீரோ கிலோமீட்டர் ஓடியபடி வேறு லெவலாக நிற்குது. ஒரிஜினலாக கொம்பனி கிலோமீட்டர் கொம்பனி வளங்களோட வந்த அப்படியே கொம்பனி வளங்களோட நிற்குது. இதில் ஆயிரத்தஞ்சூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அப்போ என்ன பிராண்ட் நியூ என்று நீங்கள் கேட்கலாம். இது கொழும்பில் இருந்து ஓடிக்கொண்டு வந்ததால் ஏற்பட்ட கிலோமீட்டர் தான் இது. ஆனால் இது ஒரு பிராண்ட் நியூ புத்தம் புதிய வாகனம், இதுவரைக்கும் பதிவு செய்யப்படாத வாகனம். இந்த வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ளோசிங் பொடி பதிவில் நிற்குது. இது கொஞ்சம் விலை கூட. இது என்ன விலை என்ன ஏதுன்னு சொல்கிறவன் இப்போ இது வந்து பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வந்து டாட்டா கம்பெனின்ற வாகனங்கள்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், இந்த ஃபுல் பொடி அடித்த இந்த வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன விலை சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் ரூபா. இது வந்து ஏசி ஃபுல் ஆப்ஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூன்னு சொன்னால் நாங்கள் பார்ட்ஸுகள் சம்மந்தமாக ஒன்றும் கதைக்க தேவையில்லை. இது அதே மாதிரி இந்த வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ளோசிங் பொடி பதிவு இல்லாதது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி இல்லை, நார்மல். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் ஆப்ஷன். பாருங்கள், பொடி கிடி எல்லாமே வந்து புதுசு. நாங்கள் இங்கே ஒன்றும் பார்ட்ஸில் கதைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து பிராண்ட் நியூன்றதால நாங்கள் ஒன்றுமே பார்க்க தேவையில்லை. என்ன விலை என்ன விஷயங்களை மட்டும் பார்த்து கொண்டு போவோம். இந்த டாடா சனோன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா. இது ஒரு நான் ஏசி மாடல். நீங்கள் சும்மா பழைய வாகனங்களை வேண்டுறதுக்கு இப்படி ஒரு பிராண்ட் நியூ வாகனத்தை எடுத்து விடுங்க. இப்போ மகேந்திரா பழைய வாகனங்களே முப்பத்தஞ்சு நாற்பது போகுது. அதே மாதிரி டிப்பர் ஒன்றும் டாட்டான பாருங்க, காட்சிக்கு விட்டுருக்கணும். இங்கே நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்து வெளியே காட்சி பேசி எடுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிராண்ட் நியூ வாகனம் தேவை என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் உள்ள டாட்டா ஷோரூம்லேயோ அல்லது இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதியில் யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் இவை வந்து காட்சிக்கு விடப்பட்டிருக்கு. இப்போ வந்து நீங்கள் உங்களோட ஃப்ரீ புக்கிங்கை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி டாட்டாண்ட ஒரு டென் வீல் பாருங்கள், அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வாகனம் இறக்குமதியாக இருக்குன்னு சொல்லிக்கல எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. பிப்ரவரி மாதம் வந்து உத்தியோகபூர்வ அறிவித்தல் வந்து வெளியிட்டினோம். இந்த வாகனங்கள் எல்லாம் விற்பனைக்கு வரப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த எல்லா வாகனமுமே விற்பனைக்கு வரப்போகுது. அஞ்சு வருஷமாக எவ்வளவு கவலையில் எவ்வளவு எதிர்பார்ப்புடன் நின்ற உங்களுக்கு மிகப்பெரியதொரு மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்குது. பாருங்க, இப்போ நிற்கிற வாகனங்கள் எல்லாம் அறிமுகத்துக்காக வந்த வாகனங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாட்டாண்ட ஒரு வகையான கண்டர் பாருங்க, அலுமினிய பொடி அடித்த கண்டர் பாருங்க, வேறு லெவலாக நிற்குது. பார்க்குறதுக்கு என்ன ஒரு லுக்கிங்கை தருதுன்னு பாருங்க. உண்மையில் இந்த வாகனங்களில் டாட்டா கம்பெனிக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய நிறுவனம் இந்த டாட்டா கம்பெனி. பாருங்கள், பிராண்ட் நியூ வாகனம் எப்படி நிற்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த வாகனத்தின் என்ன விலைன்னு சொல்லுவேன். இந்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை வருஷம் வாரண்டி தரணும் இந்த வாகனத்துக்கு. எல்லாமே வந்து பிராண்ட் நியூ. நாங்கள் இங்கே பார்ட்ஸுகள் இதுகெல்லாம் பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. இங்கே வந்து ஃப்ரீ சர்வீஸ் தரணும். அஞ்சு வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள்.
எப்படி டிஜிட்டல் மீட்டர் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய டாட்டா வாகனங்களை விட இது கொஞ்சம் ஸ்பெஷல் இது கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்திருக்கணும். பாருங்கள் எப்படி நிற்குன்னு சொல்லி. நீங்கள் ஏதாவது சேல்ஸ் நடவடிக்கையோ அல்லது உங்களுக்கு இப்படி அலுமினிய பொடி அடித்த டாட்டா வாகனம் தேவைன்னு சொன்னால் இதை வந்து புக் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் வந்து இதுகள் வந்து புக் பண்ணி தான் எடுக்க வேணும். இதுக்கு என்ன விலை சொல்லினோம், இந்த டாட்டா வாகனத்துக்கு என்ன விலை சொல்லினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ரூபா. அலுமினிய பொடி அடித்த இந்த டாட்டா வாகனம் ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சம் ரூபா. உண்மையில டாட்டா வாகனங்கள் சரியான விலை தான். அதே மாதிரி இந்த டென் வீலுக்கு என்ன விலை சொல்லினோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா. இந்த டாட்டா ஷோரூம் இப்போ யாழ்ப்பாணம் முத்தவெளிலான் இருக்குது. நீங்கள் நீங்கள் நேராக வந்து இன்றைக்கே வந்து புக் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே மக்களை, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.